ஹாய்மா, இன்னைக்கு பாரம்பரிய முறையில் உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 5-6 வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது கூட புழுங்கல் அரிசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கவுனி அரிசி இருந்தால் சேர்த்துக்குங்க. என்கிட்ட இப்போ கவுனி அரிசி இல்லை. கவுனி அரிசி, சிகப்பரிசி, மாப்பிளை சம்பா, இது மாதிரி இந்த அரிசியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். பச்சரிசி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தண்ணி ஊற்றி 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்தங்கஞ்சி செய்ய தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். முழு தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட 3 பொருள் சேர்க்க போகிறோம். மிளகு, ஏலக்காய், சுக்கு. சுக்கு 1-2 தட்டி வச்சுருக்கிறேன். எங்கள் கிராமத்துலலாம் இப்படி தான் சேர்த்து உளுந்தங்கஞ்சி செய்வாங்க. சுக்கு வந்து நல்லா செரிமானத்தை கொடுக்கும். ஏலக்காய் சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். மிளகு சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற சளியெல்லாம் நீக்கி விடும். அதுக்காக தான் மிளகு சேர்க்குறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடை வச்சு. இப்போ பாருங்கள், உளுந்து 1/2 அன் ஹவர் நல்லா ஊறி வந்துருச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த கருப்பு தோலோடு சேர்த்து அரைச்சிக்குங்க. இப்போ இது கூட ஏலக்காய், சுக்கு, மிளகு, கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ தேங்காய் பால் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ஊற்றி கரைச்சிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றி கரைச்சிக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது தண்ணி வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது முழுக்க முழுக்க தேங்காய் பால்லையே தான் செய்யறது. இப்போ நான் எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்கல. நான் தேங்காய் பால் கூடயே அப்படியே கிண்ட போகிறேன். இப்போ கட்டி இல்லாமல் கலரிக்கலாம். நல்லா கொதி வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். கைவிடாமல் கட்டியாகாமல் பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, நல்லா கஞ்சி கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நான் இந்த அளவுக்கு தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலரிக்கலாம். நீங்கள் இந்த உளுந்தங்கஞ்சி கூட நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம். இல்லைன்னா கருப்பட்டி, பனங்கற்கண்டு, உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேருங்க. ஆனால் ஒயிட் சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க. இதில் முடிஞ்ச அளவுக்கு கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இது எல்லாருமே இந்த கஞ்சியை எடுத்துக்கலாம். வளரும் பிள்ளைங்க, பெரிய வயசானவங்க, பெரியவங்க, 1 வயசு குழந்தைங்க, 1.5 வயசு குழந்தைங்க, இவங்களாம் எடுத்துக்கலாம். ஆனால் 1 வயசு 1.5 வயசு குழந்தைங்களுக்கு வந்து ஒரு மிளகு, ஒரு பிஞ்சளவுக்கு சுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் காரம் இருக்கும், சுக்கு மிளகு காரம் இருக்கும். அதனால குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதாங்க, உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு பார்த்து கொடுங்க.